வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இன்னைக்கு உங்களோட மனசில் ஒரு திருப்தியற்ற நிலை தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே கவலையை கொடுக்கும். என்னடா இது இப்படி இருக்கே நம்மளோட டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி கவலையோடவே இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக எதை பற்றியும் யோசிக்கிறத தவிர்த்துடுங்க. ஒரு சில சௌகரியங்களை இன்னைக்கு நீங்கள் விட்டு தர மாதிரி இருக்கும். பட் பரவாயில்ல, நீங்கள் விட்டு கொடுத்தா நல்லா தான் இருப்பீங்க. அடுத்து கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களோட ஒர்க் பிளேஸ் வந்து ரொம்பவே எப்பவும் போல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஓரளவுக்கு தான் வந்து சாதகமாக இருக்க போகுது. உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து ஒரு சில வெறுப்பான தருணங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை தவிர்க்கிறதுக்கு தொழில் சார்ந்த அணுகுமுறையை மட்டும் மேற்கொள்ளுங்க. ஓகேங்களா? பர்சனலாக எதுவும் பேச வேண்டாம். உங்களோட ஒர்க்கு இல்லை தொழில் சார்ந்த அணுகுமுறை மட்டும் மேற்கொண்டால் இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படாது. அடுத்து கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட ஹாப்பியாகவும் ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஒரு அனுசரணையான அணுகுமுறையை மேற்கொள்கிறது ரொம்பவே நல்லா நல்லதாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சூழலையும் உருவாக்கி கொடுக்கும் இது. ஓகேங்களா? மற்றபடி குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி பண இழப்பிற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பணத்தை கவி கையாளும் போது கவனமாக இருங்க. அண்ட் பண வரவு எப்பவும் போல தான் இருக்க போது முடிஞ்ச வரைக்கும் பணத்தையும் சேமித்து வைக்க பாருங்கள். அடுத்து கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாலாம் இருக்காது. கால் வலி இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அண்டு நீங்களும் ரொம்பவே வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு பிடிச்ச டிவோஷ்னல் சாங்ஸ் இல்லை வேறு ஏதாச்சும் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது மூலயமா நீங்கள் வந்து உங்களோட ஆரோக்கியத்தை ஓரளவுக்கு மனதளவில் பராமரிக்கலாம். ஓகேங்களா? ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு இன்னும் சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.